ரீசெண்டாக டெல்லியில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த கொக்கோ கோலா நூடுல்ஸ் ட்ரை பண்ணலாம் தாங்க நாங்கள் இருந்தோம். ஆனால் எங்களுக்கு கோக் அவ்வளோ பிடிக்காததுனால பன்னீர் சோடா வச்சு நாங்கள் செஞ்சோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to our VTP channel. அதுக்கு நான் மேகி வந்து ஒரு 3 பேக்கெட் எடுத்துருக்கேங்க. அதே மாதிரி பன்னீர் சோடாவும் ஒரு 3 பாட்டில் எடுத்துக்கலாங்க. 3 பாட்டிலையும் நம்ம எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக பன்னீர் சோடா போட போகிறோம், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. எப்போதும் மாதிரி மேகி பண்ண வேண்டியது தான். பாருங்கள், நல்லா கொதிச்சு போச்சு. மேகி மசாலா எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். மொத்தம் 3 இருக்கா, 3மே நம்ம ஆட் பண்ணிடலாங்க. மேகி மசாலா நல்லா இறங்குனதுக்கப்புறம் நல்லா ஒரு 2-3 கொதி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மேகி எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாங்க. 3 மேகியில் ஆஃப் மேகி ஃபுல்லாக என் தம்பி பசிக்குதுன்னு இடையில சாப்பிட்டாங்க. அதனால் 2.5 தான் இருந்துச்சு. பாருங்கள், இப்போ இதுவும் நல்லா கொதிச்சு போச்சு. தண்ணி எல்லாமே வற்றி சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கனே ஆனில் போட்டு போங்க.
ஒரு வழியாக வாழை மரத்துலேருந்து வாழை இலையை பறிச்சுட்டு வந்து அதை நல்லா குளிப்பாட்டி போட்டாச்சு. டேஸ்ட்டு பற்றி சொல்லணும்னா என் தம்பிக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. இனிமேல் மேகி எப்போ பண்ணாலும் இந்த மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லிகிட்ருக்கான். ஆனால் எனக்கு அவ்வளோவா பிடிக்கலங்க. எனக்கு வந்து அந்த லேஸ் இருந்ததுனால ஓரளவு சாப்பிட முடிஞ்சிச்சு. ஏதோ ஒரு ஒன் டைம் ஆசைக்காக சாப்பிட்லாங்க, மற்றபடி இதை சாப்பிடவே முடியாது. லாஸ்ட் டைம் வந்து மிக்ஸாம் புயல் தான் நூடுல்ஸ் சாப்பிட்டேன். ஒரு 6 months கழித்து நூடுல்ஸ் சாப்பிட்லான்னு ஆசையாக வந்தால் இந்த டைமும் என் தம்பி பன்னீர் சோடா போட்டு ஸ்பாயில் பண்ணிட்டாங்க எல்லாத்தையுமே. அவன்கிட்ட சொன்னால் அவன் சீரியஸாக எடுத்துக்காமல் வெயிட் வெயிட் நான் வந்து உனக்கு லேஸ்லாம் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி போட்டு கொடுத்தாங்க. ஆனால் லேஸ் போட்ட உடனே உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அவ்வளோதான் மக்களே, இந்த மாதிரி நூடுல்ஸ் பிடிச்சிருந்துன்னா ட்ரை பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நூடுல்ஸ்லாம் பொதுவாக நீங்கள் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா 6 monthsக்கு ஒரு தடவை மட்டும் சாப்பிடுங்க. குட்டீஸ்க்கும் ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு டெய்லி கொடுக்காதீங்க. நீங்களும் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, Vandhu Taste Paarungha.